அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதை முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை தொண்ணூத்தி எட்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முப்ததா ஹபர் என்ற புது தலைப்பின் கீழ் ஐந்தாவது பாடத்தை நாம் இன்று துவங்க உள்ளோம். மவாலிஉ தக்தீமில் ஹபரி உஜூபன், அவசியமான முறையில் ஹபரை முற்படுத்துவதின் இடங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நான்கு பாடங்கள் முபத்ததா ஹபர் என்ற பொது தலைப்பிலே நாம் பார்த்து விட்டோம். எல்லாமே முபத்ததாவை எப்பொழுது போக்குவது அவசியம், ஹபரை எப்பொழுது போக்குவது அவசியம், முபத்ததாவை எப்பொழுது முற்படுத்துவது அவசியம், அதுவெல்லாம் பார்த்தோம் அல்லவா? எல்லாமே நான்கு நான்கு இடங்கள் தான். ஹபரை போக்கக்கூடிய நான்கு இடம், அதே போல முபத்ததாவை கண்டிப்பாக போக்க வேண்டிய இடம் நான்கு, அதே போல முபத்ததாவை முற்படுத்த வேண்டிய அவசியமாக முற்படுத்த வேண்டிய இடம் நான்கு. இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம்? ஹபரை முற்படுத்த வேண்டிய இடங்களை பார்க்க போகிறோம் அவசியமான முறையில். இதுவும் நான்கு தான். சரியா? அவசியமான முறையில் ஹபரை முற்படுத்தக்கூடிய இடங்கள் எத்தனை தான்? நான்கு தான் இங்கு பார்க்க போகிறோம். வாருங்கள், அது என்ன என்ன என்பதை சுருக்கமாக இன்று பார்ப்போம். நான்கே நான்கு தான். என்ன என்னன்னு பாருங்க. நாம் சொன்னோம் அல்லவா, சதாரத். கடந்த பாடங்களில் கூட நான் கூறினோம், சில வார்த்தைகளுக்கு சதாரத் இருக்கும், ஆரம்பம் என்பது இருக்கும். அந்த ஆரம்பம் வைத்துதான் என்ன செய்வார்கள், ஆஹ் அரபியர்கள் பயன்படுத்துவார்கள். அந்த வார்த்தையை நடுவில் கொண்டு வரவே மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சதாரத்துடைய வார்த்தைகள் என்ன என்ன என்பதை கிட்டத்தட்ட ஒரு ஏழு விஷயங்களை நாம் பார்த்தோம். இங்கு அதே போல் நாம் என்ன செய்கிறோம், சதாரத்துடைய வார்த்தைகளை நாம் ஹபராக கொண்டு வந்தால் அந்த ஹபரை முற்படுத்துவது அவசியம். இப்போ உதாரணமாக ஐன கிதாபுக்க, உன்னுடைய புத்தகம் ஆகிறது எங்கே இருக்கிறது? இப்போ உன்னுடைய புத்தகம் ஆகிறது முபத்ததா, எங்கே இருக்கிறது ஹபர் பின்னாடி தானே வரணும். எங்கே இருக்கிறது கிதாபுக்க ஐன அப்படின்னு பின்னாடி தானே வரணும். உன்னுடைய புத்தகம் ஆகிறது எங்கே? மத்தல் இம்திஹானு, இது என்ன அர்த்தம்? மத்தல் இம்திஹான் பரீட்சை ஆகிறது எப்பொழுது அப்படின்னு வரணும். அப்ப இப்ப ஹபர் பின்னாடி தானே வரணும். ஹபர் முற்படுத்துவது அவசியம். ஏனென்றால் இந்த ஐன மத்தா கைஃபாக்கெல்லாம் சதாரத்து இருக்கு. இப்ப ஒரு ஹபருக்கு நாம் கொண்டு வருகிறோம், அந்த ஹபர் சதாரத்துடையதாக இருந்தால் அது ஆரம்பத்தில் கொண்டு வர்றது அவசியம். அதனால இந்த ஹபரை முற்படுத்துவதெல்லாம் அவசியம். சரியா? இப்ப சதாரத்துடைய வார்த்தைகளை நம்ம ஹபராக கொண்டு வந்தால் அந்த சதாரத்தை உடைய வார்த்தைகளான ஹபரை முற்படுத்துவது அவசியம். இது ஒரு இடம். ரெண்டாவது, கடந்த பாடத்தில் பார்த்ததை போல கசுறு செய்யும் பொழுது, நாம் முன்னாடி பார்த்ததில் முபத்ததாவை கசர் செய்ததால் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியம் என்றோம். நாம் ஹபரை கசர் செய்வதாக இருந்தால் அந்த ஹபரை முற்படுத்துவது அவசியம். இங்க பாருங்க, இன்னம ஷாயிரு புஹ்துரியு. இப்ப கவிஞர் கவிஞராக இருப்பதெல்லாம் புஹ்துரி மட்டும்தான். இப்ப கவிஞர் என்பது புஹ்துரி மட்டும்தான், வேற யாரும் இல்லை அப்படின்னு. அப்ப புஹ்துரி ஆகிறவர் கவிஞராக இருக்கிறார். இது அசல் என்னது? முபத்ததா புஹ்துரி, ஷாயிருன்றது ஹபர். இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்? இந்த ஹபரு இவருக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்ல வரோம். சரியா? அந்த ஹபரை இவருக்கு மட்டும்தான் சொந்தம்னு இந்த ஹ முபத்ததாவை என்ன செய்யறோம்? சிஃபத்துல இந்த சிஃபத்தை இந்த புஹ்தரிக்கு மட்டும்தான் அப்படின்னு நம்ம கொடுக்கும் பொழுது, இப்படி கசர் செய்யும் பொழுது அந்த சிஃபத்தை நாம் கசர் செய்கிறோம் என்றால், அந்த ஹபரை நாம் கசர் செய்கிறோம் என்றால் முன்னாடி அதை கொண்டு வரணும். சரியா? அப்ப கவிஞர் இருப்பதெல்லாம் புஹ்தரி மட்டும்தான். அப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன கவிஞர்னா நிறைய பேர் இருக்காங்களே, புஹ்தரி மட்டும்தான்றீங்கன்னு கேட்டா, இது நம்ம தமிழ் பழக்கத்துலயும் இருக்குது. நீ தாண்டா நண்பன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, நீ தாண்டா உண்மையான நண்பன், நீ தாண்டா உண்மையான ஆம்பளை நம்ம சொல்ற பழக்கம்லாம் இருக்குல்ல. இப்ப அவன் மட்டும்தான் நண்பனா, வேற உலகத்துல நண்பனே இல்லையா? அதாவது முபாலகாவாக, முபாலகான்பார்கள் அரபியில, அதிகமாக புகழ்வது. சரி, அவன் செய்த செயல் அப்படி இருந்ததினால் ஒரு நண்பன், உண்மையான நண்பன் எப்படி இருப்பானோ அவன் அப்படி நடந்து நடந்து கொண்டதால் உலகத்துல உன்ன மாதிரி நண்பனே கிடையாது, நீ தாண்டா நண்பன், நீ தாண்டா மனுஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. பா நீ தாண்டா மனுஷன் அப்படின்னு நம்ம சொல்றது எதுக்கு? ஒரு மிகைப்புக்காக. நீ தாண்டா மனுஷனா வேற மனுஷனே இல்லைன்னு அர்த்தமா? இல்ல, அவன் மனுஷனுக்கான முழு தகுதியுடன் அவன் இருக்கிறான்னு ஒரு முபாலகாவா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புகழ்வது அது. சரியா? அப்போ இதுவும் அதே போல் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப இதையும் நம்ம என்ன செய்யணும்? அதே போல் தான் எடுத்துக்கணும். நீ தாண்டா நண்பன் என்றால், ஆஹ் நீ ஷாயிர் என்றால், கவிஞர் என்றால் புகுத்திரி மட்டும்தான். இது ஒரு க கடப்பு காட்டி முபாலகாவாக கொஞ்சம் அதிகப்படியாக புகழ்வதற்காக சொல்வது. சரியா? அப்ப இந்த மாதிரி நம்ம ஹபரை கசர் செய்வதாக இருந்தால் இந்த ஹபரை முற்படுத்த வேண்டும். முன்னாடி பாடத்துல முபத்ததாவை கசர் செய்தால் முற்பட முரு முபத்ததாவை முற்படுத்துவது அவசியம்னு. இப்ப ஹபரை கசர் செய்யறதா இருந்தா ஹபரை முற்படுத்துவது அவசியம். ஏன் நம்மளுக்கு அவசியம் என்னது? கவிஞனா புஹ்தரி மட்டும்தான் அப்படின்னு சொல்றது அவசியம். இதே திருப்பி போட்டா பாருங்களேன், புஹ்தரி ஷாயிர் இங்க வந்துச்சுன்னா புஹ்தரி இருப்பதெல்லாம் ஷாயிராக மட்டும்தான் அப்படின்னு அர்த்தமே மா மாறிடும். புஹ்தரி இருப்பதெல்லாம் ஷாயிராக மட்டும்தான், அப்ப அது வேற அர்த்தம். ஷாயிரா மட்டும்தான் இருக்கான், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு வந்துடும். புரியுதா? அப்ப அர்த்தமே மாறி போயிடும். இது முன்னாடி பின்னாடி மாத்தி போட்டீங்கன்னா என்னது, அர்த்தமே மாறி போயிடும். சரியா? அப்ப நம்ம ஹபரை கசர் செய்யணும்னு நாடிட்டா அந்த ஹபரை தான் என்ன செய்யணும், முற்படுத்தணும். இப்ப அடுத்து பாருங்க, மூணாவது இடம். மூன்றாவது இடம் வந்து ஜாரு மஜ்ரூராகவோ இல்லை லர்ஃபாகவோ ஹபர் வருகிறது. இல்ல ஜார் மஜ்ரூராகவோ ஹபரா என்னது லர்ஃபாகவோ ஹபர் வந்தால் முபத்ததா நக்கீராவாக இருந்தால் அந்த முபத்ததாவை பின்னால் கொண்டு வந்து அந்த ஜார் மஜ்ரூர் லர்ஃபை முன்னால் கொண்டு வர வேண்டும். அப்ப ஏன் ஜாரு மஜ்ரூரு இந்த லர்ஃப் இந்தி என்று என்னிடத்தில், லதைய என்னிடத்தில் அர்த்தம். அப்ப இதெல்லாம் எதுக்கு முற்படுத்துறோம்? காரணம் என்னன்னா, உதாரணத்துக்கு இந்த செய்யாரத்தின் முன்னாடி போயிருச்சுன்னா, அப்ப செய்யாரத்துன்றது முன்னாடி போயிருச்சுனாலோ இல்ல கித்தாபுன்றது முன்னாடி போயிருச்சுனாலோ, செய்யாரத்துனா வாகனம், அப்ப அந்த வாகனம் ஆகிறது என்னிடத்தில் இருக்கிறது அப்படிதானே அர்த்தம். ஆனா என்ன செஞ்சிருவாங்கன்னா, இது நக்கீராவாக இருப்பதனால் இந்தி என்பதை அதுக்கு என்னவா படிச்சிருவாங்க, சிஃபத்தா படிச்சிருவாங்க. எப்படி படிப்பாங்கன்னா, செய்யாரத்துன் இந்தி நம்ம எழுதிட்டோம்னா என்னிடத்தில் இருக்குமே அத்தகைய வாகனமாகிறது அப்படின்னு மௌசூ சிஃபத்தா படிக்கிறதுக்கு இங்க வாய்ப்பு இருக்கு. இப்ப மௌசூ சிஃபத்தா இங்க என்ன செய்யறோம், நம்ம படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல லதைய கிதாபுன்னு நம்ம கிதாபுன் லதையன்னு சொல்லிட்டோம்னா என்னிடத்தில் இருக்குமே அத்தகைய புத்தகமாகிறது அப்படின்னு மௌசூ சிஃபத்தா படிச்சிருவாங்க. அதனால இந்த ஒரு குழப்பம் ஏற்படும். முபத்ததா வந்து மாரிஃபாவாக இருந்தா இந்த குழப்பம் ஏற்படாது. இங்கெல்லாம் நம்ம எப்படி இருக்கு, நக்கீராவா இருக்குது, அதனால இந்த குழப்பம் ஏற்படும். மௌசூ சிஃபத்தா படிக்கிறதுக்கு வா நினைச்சுக்கிட்டு செய்யாரத்துன் இந்த என்னிடத்துல இருக்குமே அத்தகைய வா வாகனம் ஆகிறது, அப்ப ஹபர் இல்லையே, என்ன ஹபர் சொல்ல மாட்டேங்கிறான்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, குழம்பிடுவாங்க. இப்ப நம்ம அதை புரிய வைக்கணும்னா இந்தின்றது ஹபரு, செய்யாரத்துன்றது முபத்ததான் புரிய வைக்கணும்னா அந்த செய்யாரத்தை நம்ம பின்னாடி கொண்டு வந்து இந்திய முன்னாடி கொண்டு வந்தாதான் அந்த குழப்பம் ஏற்படாது. அதனால இந்த இடத்துல அந்த குழப்பத்தை தவிர்ப்பதற்கு ஹபரை கண்டிப்பாக முற்படுத்த வேண்டும். இது மூன்றாவது இடம். நான்காவது இடம் என்னன்னா, ஆஹ் லமீர், முபத்ததாவில் ஒரு லமீரு, சரியா, முபத்ததாவில் ஒரு லமீர் வரும். அந்த லமீர் வந்து ஹபரை பார்த்து மீண்டிச்சுன்னா, அந்த லமீர் ஹபரை பார்த்து மீண்டால் அந்த ஹபரை முற்படுத்தணும். காரணம் என்ன, லமீரை அதோடைய ஆயித், அந்த லமீர் எதை பார்த்து மீளுமோ அதை முன்னால் கூற வேண்டும். அதான் நம்ம சட்டம் படிச்சிருக்கோம். அந்த லமீர் எதை பார்த்து மீளுகிறதோ அதை முன்னாடி சொல்லணும், அதான சட்டம். அப்ப நம்ம இந்த இப்ப ஃபில் ஃபதீலத்தி சவாபுஹா, நற்குணத்திலே அதனுடைய நன்மையாகிற இருக்கிறது. இப்ப அதனுடைய நன்மையாகிறது நற்குணத்திலே இருக்கிறது, சரியா? அப்ப ஃபில் ஃபதீலத், இந்த ஹா இருக்குல்ல, ஹா, இது இந்த ஃபதீலத் நற்குணத்திலே அதை பார்த்து ஃபதீலத்திலே பார்த்துதான் மீறுகிறது, சரியா? ஃபதீலத்துனா சிறப்பிலே, அதே போல சிறப்புடைய குணத்திலே அதனுடைய நன்மை இருக்கிறது. அப்ப அதோட நன்மை ஆகிறது ஃபில் ஃபதீலத்தி நற்குணத்திலே இருக்கிறது. இந்த ஃபதீலத்துடைய லமீர் ஹா இருக்குல்ல, இந்த ஃபதீலத்தை பார்த்து மீளுது. இந்த ஃபில் ஃபதீலத்தியை நம்ம பின்னாடி சொல்லிட்டோம்னா, சவாபுஹா ஃபில் ஃபதீலத்தின்னு நம்ம சொல்லிட்டோம்னா ஹாவுடைய லமீர் எதை பார்த்து மீளும்? பின்னாடி வர்றத ஃபதீலத்தை பார்த்து மீள்ற மாதிரி ஆயிரும். சரியா? பின்னாடி வரக்கூடிய ஹபர்ல வரக்கூடிய ஒரு வார்த்தையை பார்த்து மீளுது. இது இலக்கண பிழை அது. ஏன்னா லமீர் எதை பார்த்து தான் மீள வேண்டும்? முன்னாடி போயிருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை பார்த்து தான் மீள வேண்டும். பின்னாடி போகக்கூடிய ஒரு வார்த்தையை கொண்டு மீளவே கூடாது. அதனால் என்ன செய்ய வேண்டும் நாம்? அந்த லமீர் முபத்ததாவில் இருக்கக்கூடிய ஒரு லமீர் எதை பார்த்து மீள்கிறது? ஹபரிலே உள்ளதை பார்த்து மீண்டால் அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக ஹபரை முற்படுத்த வேண்டும். அப்போதுதான் அந்த லமீர் அதை பார்த்து மீள்வது ஜாயிஸ் ஆகும். இல்லை என்றால் அது பின்னாடி கொண்டு வந்தால் அது தவறாகிவிடும். அவ்வளவுதான், இந்த நான்கு இடம் தான். இப்ப சதாரத்துடைய வார்த்தைகள் அப்படி ஹபரில் வந்தால் அந்த ஹபரை முற்படுத்த வேண்டும். நாம் ஹபரை கசரு செய்தால் அந்த ஹபரை முற்படுத்த வேண்டும். ஜாரு மஜ்ரூர் லர்ஃபாக ஹபர் வந்து முபத்ததா நக்கிராவாக இருந்தால் ஹபரை முற்படுத்த வேண்டும். அதே போல் முபத்ததாவில் இருக்கக்கூடிய ஒரு லமீர் ஹபரிலே உள்ளதை பார்த்து மீண்டால் அந்த முபத்ததாவை பிற்படுத்தி ஹபரை முற்படுத்த வேண்டும். இந்த நான்கு இடங்கள் தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஹபரை கண்டிப்பாக முற்படுத்தக்கூடிய இடங்கள். வாருங்கள் பார்ப்போமா தொடர்ந்து. வாருங்கள். அல் பஹசு முன்னா வாருங்கள், பாடத்தின் அர்த்தம் பார்த்து நாம் ஆய்வை நாம் பார்ப்போம். ஐந்து, மவாலி தகதீமில் ஹபரி உஜூபன், அவசியமான முறையில் ஹபரை முற்படுத்துவதின் இடங்கள். அல் அம்சிலத்து உதாரணங்கள் உதாரணங்கள் முதலாவது ஒன்னு முதலாவது பகுதி, ஐன கிதாபுக, உன்னுடைய புத்தகம் எங்கே இருக்கிறது. மத்தல் இம்திஹானு, பரீட்சை எப்பொழுது. கைஃபல் ஹலாசு, தப்பிப்பது எப்படி. அடுத்து பாருங்க ரெண்டாவது, இன்னம ஷாயிரு, ரெண்டாவது என்னது? இன்னம ஷாயிரு, நிச்சயமாக கவிஞன் எல்லாம் அல் புஹ்திரியு, புஹ்திரி மட்டும்தான், புஹ்திரியாகத்தான் இருக்கிறார். இன்னம சாபிகு, நிச்சயமாக முந்தியதெல்லாம் முந்தியக்கூடியவர்கள், முந்தியக்கூடியவராக இருப்பதெல்லாம், இப்போ முந்தக்கூடியவராக இருப்பதெல்லாம் முஹம்மதுன், முஹம்மதாக இருப்பார், முகமது மட்டும்தான் அப்படின்னு அர்த்தம். மல் ஹதீபு இல்லா அலியுன், பேச்சாளர் இல்லை இல்லா அலியுன், அலியை தவிர வேற பேச்சாளரே இல்லை. அப்ப அலி தான் பேச்சாளர். நல்லா பேசுனதை பார்த்தா நம்மளே சொல்லுவோம்ல, நீ தான்ப்பா செம்ம பேச்சாளர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரிதான் நீ தான் பேச்சாளர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரிதான் அலியை தவிர பேச்சாளரே இல்லை. சரியா? அடுத்து பாருங்க மூணாவது, இந்தி செய்யாரத்துன், என்னிடத்தில் செய்யாரத்துன் வாகனம் இருக்கிறது, கார் இருக்கிறது. லதைய என்னிடத்தில் இருக்கிறது, கிதாபுன் புத்தகம் இருக்கிறது. லில் காதிமி, ஆஹ் அங்கே காதிம்னா முந்தி வந்தவர். சரியா? அப்ப முந்தி வந்தவருக்கு இருக்கிறது, முந்தி கொண்டவருக்கு இருக்கிறது தஹ்ஷத்துன், என்ன இருக்கிறது? திகில். தஹ்ஷத்துக்கு என்ன சொல்லுவாங்க? திகிலுன்பாங்க. அதான் இங்க வந்து இருக்கு. சரியா? ஆச்சரியம், திகில் இருக்கிறது. இப்போ முந்தி வந்தவருக்கு ஆச்சரியம், திகில் இருக்கிறது. இப்ப அடுத்து பாருங்க நான்காவது, ஃபில் ஃபதீலதி சவாபுஹா, ஃபில் ஃபதீலதி நற்குணத்திலே, ச ஃபதீலத்னா சிறப்பிலே நல்லதிலே இருக்கிறது, சவாபுஹா அதனுடைய சவாப் அதனுடைய நன்மை இருக்கிறது, அந்த நற்குணத்தின் நன்மை இருக்கிறது. லில் ஆமிலி உழைப்பாளிக்கு இருக்கிறது, ஜஸாஉ அமலிஹி அவருடைய உழைப்பின் கூலி இருக்கிறது, உழைப்பாளிக்கு அவருடைய ஆஹ் வேலையின் உழைப்பின் கூலி இருக்கிறது. ஆஹ் அலல் ஹிசானி குதிரையின் மீது சர்ஜுஹு அந்த குதிரையின் சேணம் இருக்கிறது. அப்ப இதுவெல்லாம் நம்ம தமிழ் அப்படி அர்த்தம் வச்சுட்டாவே போதும், அர்த்தம் புரிஞ்சிடும். முபத்ததா ஹபரின்படி வைக்க வேண்டும் என்றால் இந்த சவாபுஹா முன்னாடி சொல்லிட்டு ஃபதீலத்தை பின்னாடி சொல்லணும். அப்படி நாம் குழம்புவதற்கு ஏனென்றால் இந்த லமீர் பின்னாடி தான் வருகிறது. அதனால் நம்ம ஹபரை சொல்லிட்டே நம்ம மூத்த சொல்லி நம்ம அர்த்தம் வச்சோம்னா இங்க அர்த்தங்கள் விளங்குவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அதனாலதான் நம்ம இங்க என்ன செய்யறாங்க, ஹபரை எல்லாத்துலயும் முற்படுத்தியே கொண்டு வந்திருக்காங்க. அதனால ஹபரை முற்படுத்தி கொண்டு வந்த மாதிரி நம்ம அர்த்தமும் என்ன செய்யலாம், முன் முற்படுத்தி அலல் ஹிசானி குதிரையின் மீது இருக்கிறது சர்ஜுஹு அதனுடைய சேனம் அப்படின்னு நம்ம அர்த்தம் வச்சோம்னா இலகுவாக விளங்குவதற்கு இருக்கும். சரியா? இப்ப வாருங்கள் அதோடைய பஹசை பார்ப்போமா. அல் பஹசு. இப்ப அல் பஹசு பாருங்க. அம்சிலத்து தாயிஃபத்தில் ஊலா முதலாவது பகுதியின் உதாரணங்களாகிறது. தத்த அல்லஃபு இணைந்திருக்கிறது இணைந்திருக்கிறது மின் முபத்தத இன் வ ஹபரின் முபத்ததா இன்னும் ஹபரில் இருந்து இணைந்திருக்கிறது. ஃபஐனல் முபத்ததஉ வ ஐனல் ஹபரு எங்கே முபத்ததா இன்னும் எங்கே ஹபர் இருக்கிறது. இப்ப முதல் பகுதியில முபத்ததா இருக்குது, ஹபர் இருக்கு. அந்த முபத்ததா எங்கே, ஹபர் எங்கே? அரஃப்னா நாம் அறிந்து இருக்கிறோம். அன்னல் முபத்தத நிச்சயமாக முபத்ததாவாகிறது ஹுவல் மஹ்கூமு அலைஹி அதான் மஹ்கூம் அலைஹி ஆகும். அன்னல் ஹபர நிச்சயமாக இன்னும் நிச்சயமாக ஹபர் ஆகிறது ஹுவல் மஹ்கூமு பிஹி அதுதான் மஹ்கூம் பிஹி. நம்ம கடந்த பாடத்துல எல்லாம் சொன்னோம், இது முன்னாடியே நஹ்வுல் வாலியா பல முதல் ஜுசுவிலையும் வந்துள்ளது. என்னது? முபத்ததா என்பது மஹ்கூம் அலைஹி, ஹபர் என்பது மஹ்கூம் பிஹி. ஃபஇதா கால காயிலுன் சொல்லக்கூடியவர் சொன்னால், ஐன கிதாபுக உன்னுடைய புத்தகம் எங்கே என்று சொல்லக்கூடியவர் ஒருவர் சொன்னால், கான மஅனா தாலிக அதோடைய அர்த்தம் ஆகிவிட்டது. கிதாபுக்க உன்னுடைய கிதாப் ஆகிறது மஸ்ஊலுன் அன் மக்கானிஹி அந்த கிதாபுடைய இடத்தை தொட்டும் கேட்கப்பட்டதாக இருக்கிறது. உன்னுடைய கிதாப் ஆகிறது அது அந்த கிதாபுடைய இடத்தை தொட்டும் கேட்கப்பட்டதாக இருக்கிறது. அப்ப ஐனனா எங்கே, உன்னுடைய புத்தகம் எங்கேன்னு என்ன, அதோடைய இடம் இடம் எங்க வச்சிருக்க அப்படின்னு இடத்தை தானே கேட்கிறோம். அப்ப அதோடைய அர்த்தம் என்னது? கிதாபுக்கு உன்னுடைய புத்தகம் அதோடைய இடத்தை பற்றி கேட்கப்பட்டதாகிவிட்டது. எங்கேன்ற எது குறிக்குது? எந்த இடம் தானே கேட்கிறோமோ, அப்ப அது இடத்தை பத்தி குறிக்குது. மத்தான்னு சொன்னா எப்பொழுது, அது நேரத்தை கேட்குது. அப்ப நேரத்தை பத்தி ஒரு கேள்வி, சரியா? அப்ப கைஃபனா எப்படி, அதோடைய முறையை பற்றிய ஒரு கேள்வி. அப்ப ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஐனன்றது இடத்தை கேட்கிறது, அதான் மஸ்ஊலுன் அன் மக்கானிஹி அதோடைய இடத்தை பற்றி கேட்கப்பட்டதா இருக்கும். இப்போ மிஸ்லு தாலிக்கு அதை போன்று அதை போன்றுனா இங்க நம்ம ஐன கிதாபுக்கு சொன்ன அதே அர்த்த இதுக்கு சொன்ன அர்த்தத்தை போன்றே யுகாலு சொல்லப்படும் ஃபில் மிசாலைனில் ஆஹிரைனி மற்ற இரண்டு உதாரணங்களிலேயும் சொல்லப்படும். வமின் தாலிக அதிலிருந்து, அதிலிருந்துனா இந்த அர்த்தத்தை நாம் தெரிந்து கொண்டதிலிருந்து தத்தபையனு தத்தபையனு நீ விளங்கியிருப்பாய். அன்ன ஐன வ மத்தா வ கைஃப, ஐன இன்னும் மத்தா இன்னும் கைஃபவாகிறது அஹ்பாருன் முகத்தமத்துன் முற்படுத்தப்பட்ட ஹபர்களாக இருக்கிறது என்பதை நீ விளங்கியிருப்பாய். இப்போ கிதாபுக முபத்ததா மஸ்ஊலுன் அன் மகானிஹி என்பது என்னது? ஹபர். இப்ப மத்தாவா இருந்துச்சுன்னா கிதாபுக மஸ்ஊலுன் ஆ அன் வக்திஹி அதோடைய நேரம்னு வந்திருக்கும். சரியா? கைஃபியத்துனா கிதாபுக்க மஸ்ஊலுன் அன் கைஃபியத்திஹி. சும்மா உதாரணத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். சரியா? இப்போ எப்படி இருந்தாலும் கிதாபுக்கு முன்னாடி பின்னாடி வந்தது என்னவாயிருச்சு? முபத்ததாவாயிருச்சு. இம்திஹான் இருக்குல்ல, இப்போ இம்திஹான்னா அல் இம்திஹானு மஸ்ஊலுன் அன் வக்திஹி, அல் ஹலாசு கைஃபனா அல் ஹலாசு மஸ்ஊலுன் அன் கைஃபியத்திஹி அப்படின்னு என்ன வந்திருக்கும்? இதெல்லாம் முபத்ததா. மஸ்ஊலுன் அன் மக்கானிஹி மஸ்ஊலுன் அன் வக்திஹி நம்ம சொல்றதெல்லாம் இதெல்லாம் என்னது? ஹபர் அப்படின்னு நம்ம அதோடைய அர்த்தம் வைக்கும் பொழுது என்ன தெரியுது? ஆஹ் இத அர்த்தத்தை விளங்குவது அதன் மூலமாக அந்த அர்த்தத்தை நாம் கற்றுக்கொண்டதின் காரணமாக தத்தா பையனு நீ விளங்கியிருப்பாய். அன்ன ஐன வ மத்தா கைஃப இது மூன்றுமாகிறது முற்படுத்தப்பட்ட ஹபர்களாக இருக்கிறது என்பதை விளங்கியிருப்பாய். வண்ண தக்தீமஹா நிச்சயமாக அந்த ஹபர்களை முற்படுத்துவதாகிறது வாஜிபுன் அவசியமானதாக இருக்கிறது. அன்னஹா ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஹபர்கள் ஆகிறது அஸ்மா உ இஸ்திஃபாமீன் இஸ்திஃபாமுடைய இஸ்முகள். அப்ப இஸ்திஃபாமுடைய இஸ்முகள் நம்ம கடந்த முபத்ததாவை முற்படுத்த வேண்டிய இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். இஸ்திஃபாமுடைய இஸ்முகள் எல்லாம் என்னது? சதாரத்துடைய லஃப்லுகள். சதாரத்துடைய லஃப்லுகள் வந்தாவே அது ஒரு வாக்கியத்தின் ஆரம்பத்துலதான் கொண்டு வரும் நம்ம படிச்சோம் அல்லவா? வஹாதிஹி இன்னும் இந்த இஸ்திஃபாம் கேள்விக்குரிய இஸ்முகள், இப்ப கேள்விக்குரிய வார்த்தைகள் இன்னும் அந்த இஸ்திஃபாமுடைய இஸ்முகள் ஆகிறது லஹா அந்த இஸ்முகளுக்கு இருக்கிறது அசதாரத்து தாயிமன் எப்பொழுதும் ஆரம்பம் இருக்கிறது. இப்ப நடுவுல கொண்டு வர வாய்ப்பே இல்லை. தாயிமன் எப்பொழுதும் அசதாரத் ஆரம்பம் தான் இருக்கு. சரியா? அப்ப ஆரம்பம் முடியுது, ஆரம்பமாகிறது அந்த இஸ்முகளுக்கு இருக்கிறது தாயிமன் எப்பொழுதும். அடுத்து பாருங்க, வைதா நபர்த்த நீ பார்த்தா என்றால் இதா அம்சிலத்தி தாயிஃபத்தி சானியத்தி இரண்டாவது பகுதியின் உதாரணங்களின் பக்கம் நீ பார்த்தா என்றால் ரஐத ஃபீஹா கசுரன் அதிலே நீ கசரை சுருக்குவதை நீ பார்த்திருப்பாய் அந்த இரண்டாவது பகுதியிலே. வலம்மா கானத்தில் கலிமாத்து தாலியத்துலி இன்னமா வமா ஹுனா இங்கு இன்னமா இன்னும் மாவுக்கு அடுத்து வந்த கலிமாக்கள் ஆன பொழுது ஹிய சிஃபாத்தி சிஃபா அது சிஃபாத்துகளாக ஆன பொழுது இங்கு இன்னமா இன்னும் மாவுக்கு அடுத்து வந்த கலிமாக்கள் சிஃபாத்துகளாக ஆன பொழுது. இப்ப பாருங்க, இங்கு இன்னமா மாவுக்கு வந்த அடுத்து வந்த கலிமாக்கள் சிஃபாத்துகளாக ஆன பொழுது, ஷாயிர்ன்றது ஒரு சிஃபாத்து, சாபிக்ன்றது சிஃபத்து, ஹதீப்ன்றது சிஃபத்து. சரியா? இந்த முஹம்மது அலி புஹ்தரினா ஒரு பேரு, அப்படிதானே? இப்ப பேர் மௌசூஃப், அவங்களுடைய சிஃபத்துகள் தான் ஷாயிரு, சாபிக்கு, ஹத்தீப். அப்ப சிஃபத்துகளாக ஆன பொழுது, சரியா, கானல் கஸ்ரு கஸ்ர சிஃபத்தின் அலா மௌசூஃபின், அந்த சுருக்குதல் கசர் ஆகிவிட்டது. கஸ்ர சிஃபத்தின் அலல் மௌசூஃபின், மௌசூஃபின் மீது சிஃபத்தை சுருக்குவதாக ஆகிவிட்டது. இப்ப மௌசூஃபின் மீது கசரை சுருக்க சிஃபத்தை சுருக்கியுள்ளோம். இங்க என்ன செஞ்சிருக்கோம்? சிஃபத்தை சுருக்கியுள்ளோம். இந்த ஷாயிர்ன்ற சிஃபத்து புஹ்தரிக்கு மட்டும்தான் இருக்கு, இந்த சாபிக்குன்றது முகம்மதுக்கு மட்டும்தான் இருக்கு, இந்த பேச்சாளர் என்பது அலிக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப சிஃபத்தை என்ன செஞ்சிட்டோம்? இவருக்கு மட்டும்தான் என்பதை நம்ம சுருக்கிட்டோம். முன்னாடி உள்ள பாடத்துல ஆஹ் மௌசூஃப என்ன செஞ்சோம்? சுருக்கணும், சிஃபத்தின் மீது சுருக்கணும். இங்க சிஃபத்தை மௌசூஃபின் மீது சுருக்குறோம். சரியா? அப்ப பாருங்க, அதான் சொல்றாங்க இங்க மௌசூஃபின் மீது சிஃபத்தை சுருக்குவது என்பது இருக்கிறது. ஃபைதா குல்த, ஃபைதா குல்த நீ சொன்னா என்றால், இன்னம ஷாயிரு புஹ்துரியு, நிச்சயமாக நான் கவிஞர் எல்லாம் புஹ்துரியாக மட்டும்தான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஃபைன்னக நிச்சயமாக நீ நாடுகிறாய், அன்ன சிஃபத்த ஷாயிரியத்தி நிச்சயமாக கவிப்புலன் கவிதை க கவிதை தன்மை என்ற அந்த தன்மை ஆகிறது மக்சூரத்தும் சுருக்கப்பட்டதாக இருக்கிறது, அலல் புஹ்துரி புஹ்துரியின் மீது மட்டும் சுருக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதை நீ நாடுகிறாய். லா எத்தசிஃபு பிஹா கைருஹு, மற்றவர்கள் புஹ்துரி அல்லாத மற்றவர் அந்த சிஃபத்தை கொண்டு கவிதை கவிதை தன்மை என்ற அந்த தன்மையை கொண்டு வர்ணிக்கப்பட மாட்டார். லா யுத்தசஃபு பிஹா கைருஹு, மற்றவர்கள் அந்த கவிதை தன்மையை கொண்டு வர்ணிக்கப்படுவார் வர்ணிக்கப்பட மாட்டார். புஹ்துரியின் மீது மட்டுமே சுருக்கப்பட்டதா இருக்கும். இப்ப கவிதை தன்மை புஹ்துரிக்கு மட்டும்தான் இருக்கு, மற்றவர்கள் யாரும் அது கொண்டு வர்ணிக்கப்பட மாட்டாங்க. துரீது பிதாலிக, அதை கொண்டு நாடுகிறாய், இப்படி இந்த கசர் செய்வதை கொண்டு நாடுகிறாய். அல் முபாலகத்தை, ஆஹ் முபாலகனா கடப்பு காட்டுவதை, அதிகப்படியாக புகழ்வதை நீ நாடுகிறாய். இப்ப மத்தவங்களுக்குலாம் இந்த கவிதையே இல்லைன்னு சொன்னா அப்படி ஆயிருமா? இவர் இப்படி நான் சொல்லிட்டேன்னா நீ தாண்டா மனுஷன் நான் சொன்னனால மத்தவங்களாம் மனுஷன் இல்லாம போயிருவாங்களா? அப்படிலாம் இல்லை. நம்ம என்ன செய்யறோம்? முபாலகாவை நாடுறோம், கடப்பு காட்டுவதை, அதிகமாக புகழ்வதை நாடுகிறோம். சரியா? அதே போல்தான் ஷாயிர்ன்ற சிஃபத்து புஹ்தரிக்கு மட்டும்தான் இருக்குன்னா மத்தவங்களுக்கு இல்லைன்னா இல்லை, இவருக்கு அதிகப்படியா இருக்குது. சரியா? ரொம்ப அதிகமா இருக்குன்றது முபாலகா, அதுதான் காட்டுறோம். அந்த சிஃபத் இவர்கிட்ட ரொம்ப அதிகமா இருக்குன்றதான் என்ன செய்யறோம், எடுத்து காட்டுறோமே தவிர மத்தவங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. சரியா? அந்த கசரை கொண்டு நீ நாடுகிறாய், முபாலகத்தை அதிகப்படுத்துவதை, கடப்பு காட்டுவதை நீ நாடுகிறாய்.
ஃபல் மஹ்கூம் அலைஹி, எனவே மஹ்கூம் அலைஹி ஆகிறது ஃபில் அம்சிலத்தி, இந்த உதாரணங்களே மஹ்கூம் அலைஹி ஆகிறது ஹுவல் முபத்தது, அந்த மஹ்கூம் அலைஹி ஆகிறது முபத்ததாவா இருக்கும். சரியா? இது வந்து ஜும்லா முஅத்தரிலா. மஹ்கூம் அலைஹினா நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். மஹ்கூம் அலைஹி என்பது முபத்ததாவுக்கு ஒன்னொன்னு பெயர், மஹ்கூம் பிஹின்றது ஹபருக்கு ஒன்னொன்னு பெயர். இப்போ மஹ்கூம் அலைஹி இந்த உதாரணங்களே மஹ்கூம் அலைஹி ஆகிறது வஹுவல் முபத்தது, மஹ்கூம் அலைஹி ஆகிறது முபத்ததாவா இருக்கும். இப்போ இந்த உதாரணங்களே உள்ள முபத்ததாவாகிறது அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். சரியா? முத்தஅخருன் பிற்படுத்தப்பட்டதாக இருக்கும். வல் மஹ்கூமு பிஹி, இன்னும் மஹ்கூம் பிஹி ஆகிறது வஹுவல் ஹபரு, அந்த மஹ்கூம் பிஹி என்பது அல் ஹபரு ஹபரா இருக்கும். அத்தகைய அந்த மஹ்கூம் பிஹி ஆகிறது முத்தகத்தமுன் முற்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. வலம்மா கானல் முபத்ததஉ மக்சூரன் அலைஹி வஜப தஅகீருஹு வ தக்தீமுல் ஹபரி. முபத்ததா ஆன பொழுது மக்சூர் அலைஹியாக ஆன பொழுது, அப்ப மக்சூர் அலைஹி மக்சூர் பிஹி நம்ம படிச்சிருக்கோம்ல கடந்த பாடத்துல. இங்க முபத்ததா மக்சூர் அலைஹி, ஷாயிர்ன்றது மக்சூர் பிஹி. சரியா? இப்ப முஹம்மதுன்றது மக்சூர் அலைஹி, இது மக்சூர் பிஹி. எது நம்ம மக்சூர் அலைஹியா கொண்டு வரோமோ அதை பின்னாடி தான் கொண்டு வரணும். எது மக்சூர் பிஹியா கொண்டு வரோமோ அதுதான் என்ன செய்யணும், முன்னாடி கொண்டு வரணும். முன்னாடி பாடங்கள்ல சொன்ன மாதிரிதான் மக்சூர் பிஹியாக நம்ம புஹத்துரிய நாடணும்னா புஹத்துரிய முன்னாடி கொண்டு வந்து ஷாயிர்ன்றது பின்னாடி கொண்டு வந்திருக்கும். இப்போ மக்சூர் பிஹியாக இருப்பது ஷாயிர், சாபிக் என்பது மக்சூர் பிஹி, ஹத்தீப் என்பது மக்சூர் பிஹி. அப்ப இது அப்ப அதை கொண்டு சுருக்கப்பட்டது. நம்ம எப்படி நம்ம மஃபூல் சொல்றோமோ அதே போல் மக்சூர் பிஹி, புஹத்தரின்றது மக்சூர் அலிஹி. இப்போ மக்சூர் அலிஹி பின்னாடி தான் வர வேண்டும், மக்சூர் பிஹி முன்னாடி தான் வர வேண்டும். இப்ப நம்ம முஹம்மதுன்றத நம்ம மக்சூர் அலைஹியா கொண்டு வந்திருக்கிறோம், அதனால் பின்னாடி வந்திருக்கிறது. அலியுன்றது மக்சூர் அலைஹியா கொண்டு வந்திருக்கிறோம், அதனால் பின்னாடி வந்துள்ளது. இந்த இதுவெல்லாம் மக்சூர் பிஹி என்பதால் முன்னாடி வந்துள்ளது. சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய பஹஸை ஆய்வை நாம் தொடர்ந்து அடுத்த பாடத்தில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.